ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஹிந்தியை வந்து தமிழ் வழியில் கற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் வந்து பேசிக்ஸான ஒரு சில விஷயங்களை நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காகவும் ப்ளஸ் பிராத்மிக்கில் வந்து நம்ம எத்தனாவது லெசனு, 10th லெசனில் வந்து இருக்கக்கூடிய இந்த மேரா தும்ஹாரா ஹமாரா அப்படின்றது வந்து ஷப்தார்த் அப்படின்ற அந்த பின்னாடி அபியாஸ்க்கு மேலே கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதை வந்து நான் ஆல்ரெடி அந்த வீடியோ 10th lesson video upload பண்ணும்போதே இது போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் இது வந்து இப்போது இந்த ஒரு ஷப்தார்த் அப்படின்ற இதில் வந்து எப்படி வந்து அந்த வார்த்தைகள் வந்து உஸ் இஸ் அப்படின்றது மாறுது அப்படின்றதையும் நான் வந்து ஹிந்தி வழியில் தமிழ் கற்போம் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இது வந்து எல்லாமே ஒரே வார்த்தைகளாக எல்லாமே ஒரே லிஸ்ட்டில் வந்துடணும் அப்படிங்கிறக்காக நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு மேரா அப்படின்றது என்னுடைய, மை. அப்போ அது வந்து எப்படி வந்து மேரா அப்படின்ற ஆகுதுன்னா உடைய, அப்போது என் உடைய அப்படிங்கும்போது கா கே கே அது நம்ம அதை பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அப்போது மேரா அப்படின்றது மே ப்ளஸ் கா, மேரா மை உன்னுடைய, சாரி என்னுடைய. அடுத்து தும் ப்ளஸ் கா, இந்த தும் இருக்கு இல்லையா, ப்ளஸ் கா தும்ஹாரா அப்படின்றது யுவர் உன்னுடைய. அடுத்தது ஹம் ப்ளஸ் கா, இந்த ஹம் ஹா இம் ஹம் ப்ளஸ் கா ஹமாரா அவர் நம்முடைய எங்களுடைய. அடுத்து ஆப்கா, ஆப் ப்ளஸ் கா, ஆப் அப்படின்னா நம்ம யுவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட ப்ளஸ் கா அப்படின்னு சேரும்போது உங்களுடைய, தங்களுடைய, அதாவது ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன், நம்மளோட பெரியவங்க அந்த மாதிரி இருக்கும்போது. ஓகேவா? பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம மதிக்கக்கூடிய ஒரு பதவியில் இருக்காங்க, இல்லை நம்ம வந்து திடீர்னு யாராவது பார்த்தோம் அப்படின்னா அவங்க மேபி நம்மளோட சின்னவங்களா பெரியவங்களா அப்படின்னு தெரியாத பட்சத்தில், இல்லை ஒரு சில சமயத்தில் நம்மளை விட சின்னவங்களாகவே இருந்தாலும் கூட நம்ம வந்து வாங்க போங்கன்னு கூப்பிட்ற மாதிரி சுச்சுவேஷன் அமையும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஆப். ஓகேவா? ஸோ ஆப் ப்ளஸ் கா ஆப்கா யுவர் உங்களுடைய தங்களுடைய. அடுத்த இந்த இஸ்கா அப்படின்றது யஹ் அப்படின்றது இது இவன் இவள் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் வீடியோஸில். ப்ளஸ் பிராத்மிக் படிக்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, யஹ்ன்றது இஸ்ஸா மாறுது அப்படின்றது. ஸோ யஹ் ப்ளஸ் கா இஸ்கா அப்படின்றது his her it's, அதாவது இவன் இவள் இது அப்படிங்கும்போது அப்போது இஸ்கா அப்படின்னு இருக்கும்போது அது வந்து இவனுடைய இவளுடைய இதனுடைய. அடுத்து அதே மாதிரி தான் இஸ்கா எப்படி மாறுதோ அதே மாதிரி தான் உஸ்கா அப்படின்றது. வஹ் ப்ளஸ் கா, வஹ்ன்றது தான் உஸ்ஸா மாறுது, அதோட ப்ளஸ் கா அப்படின்னு சேரும்போது His, her, it's அதே தான். அதாவது அவனுடைய, அவளுடைய, அதனுடைய. இஸ் அப்படின்றது இவன், இவள், இது. உஸ் அப்படின்றது அவன், அவள், அது. அப்போ ப்ளஸ் கா சேரும்போது அவனுடைய, அவளுடைய, அதனுடைய. அடுத்து கிஸ் அப்படின்றது யார். அப்போ கிஸ்கா அப்படின்ற போது ஹூஸ், யாருடைய. கிஸ் ப்ளஸ் கா, கிஸ்கா, யாருடைய, ஹூஸ். அடுத்து இன்கா. இந்த யஹு வஹு எப்படி அதே மாதிரி இப்போ வந்து ஏ, அதாவது சிங்குலராக இருக்கும்போது யஹுன்னு இருக்கிறது, ப்ளூரல் ஆகும்போது ஏன்னு மாறும். ப்ளஸ் கா அப்படிங்கும்போது அது இன்கா. His, her, தர், இவருடைய, இவர்களுடைய, இவைகளுடைய. அடுத்து அதே மாதிரி தான் உஸ்கா மாதிரி தான் வந்து உன்கா. அது வந்து அவன், அவள், அது அப்படின்ற சிங்குலர் மாதிரி. இது வந்து ப்ளூரல். அப்போது ப்ளூரல் வந்து வேன்னு இருக்கும். வேவோட ப்ளஸ் கா அப்படின்ற வார்த்தை சேரும்போது உன்கா. அப்போ அதுவும் his, her, தேர். அப்போ அவருடைய, அவர்களுடைய, அவைகளுடைய. மேரா, தும்ஹாரா, ஹமாரா, ஆப்கா, ஹமா சாரி இஸ்கா, உஸ்கா, கிஸ்கா, இன்கா, உன்கா. இது ஏதோ ஒரு எதுகை மோனையில் சொல்கிற மாதிரி இருக்குல்ல, இஸ்கா, உஸ்கா, கிஸ்கா அப்படின்னு. சரி, ஓகே. நான் எடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா தயவுசெய்து நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. பாய்.